நம்ம இதுக்கு ரொம்ப வருஷமாக பார்த்துட்டு இருக்கோம் ஒருத்தர் மேலே கேஸ் போடணும்னா கஞ்சா கேஸ் போடுறதுங்கிறத வழக்கமாக எல்லோரும் சொல்லுவான் ஏப்பா கஞ்சா கேஸ் போட்டாங்களான்னு அதை இன்றைக்கும் திராவிட முன்னேற்ற கழக அரசு அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்குது இதெல்லாம் ரொம்ப கேவலமான விஷயங்க அதாவது ஒவ்வொரு கிராமத்தில் கூட கஞ்சா போடுறதுக்கும் போதை பொருள் போடுறதுக்கும் இவங்க கூட இருக்கிறவங்க தான் பெரிய பிஸ்னஸாகவே நடத்துகிறாங்க அதை விட்டுட்டு கஞ்சா கேஸ் போடுற பழைய நடைமுறையை இன்றைக்கும் இந்த திமுக அரசு நம்புவது அப்படிங்கிறது கேவலமானது நீங்க அவர் சொன்ன மாதிரி அவரை தாக்கி இருக்காங்க அவர் நீதிமன்றத்தில் வந்து இல்லைன்னு சொல்றாங்க உண்மை என்னன்னு தெரியாது என்ன நடந்திருக்கு அப்படின்னு தெரியாது ஆனால் சந்தேகம் என்பது இந்த மாநில அரசு மேல கைது செய்யப்பட்டு போதே வருகிறது அவதூறுன்னு ஒரு சட்டம் இருக்கு அவதூறு பண்ணா வடக்கு போடணும்னு ஒரு சட்டம் இருக்கு மற்ற பொதுவா இருக்கிற மக்கள் எல்லாம் என்ன சொல்றாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தா நீங்க போய் டிஃபர்மேஷன் கேஸ போடுங்கிறாங்க ஆனால் இவங்களுக்கு எதிராக மட்டும் உடனடியாக அரெஸ்ட் அப்புறம் அவங்க கூடவே கொஞ்சம் கஞ்சா அப்புறம் ஜெயிலில் வந்து உள்ளே அடிக்கிறாங்களே இல்லையான்னு எல்லாம் தெரியாது ஆனால் அப்படியெல்லாம் தாக்கப்பட்டிருந்தால் இந்த அரசு ஒரு கேவலமான முன்னுதாரணங்களை உருவாக்கி கொண்டிருக்கிறதுன்னு தான் அர்த்தம் பெண் வந்து இழிவா பேசுறாங்க அப்படின்றதான் குற்றச்சாட்டு இங்கே ஒரு தலைவர் பெண் எதிரான ஒரு விஷயத்தை வந்து அவர் அரசுக்கு எதிரான விஷயமா மடைமாற்ற முயற்சி செய்யறீங்க நான் கேட்குறேங்க பெரும் இல்லை

உங்க கட்சிக்காரங்க எவ்வளவு தூரம் பெண்களை கேவலமா பேசிட்டு இருக்காங்க நீங்க முன்னாள் முதல்வர் செல்வி ஜெயலலிதா அவர்கள் மீது வைத்த அந்த விமர்சனங்கள் எல்லாம் எப்படிப்பட்ட வகையை சேர்ந்தது இன்னமோ திடீர்னு பெண் காவலர்களாக உருமாறிட்டாங்களே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் சமூக ஊடகத்தை பாருங்க எந்த அளவுக்கு உங்க கட்சிக்காரங்க பெண்களை மோசமா பேசிட்டு இருக்காங்க சந்தியா ரவிசங்கர் கேஸ்ல எஃப்ஐஆர் எப்போங்க போட்டாங்க

ஆனா நான் வந்து யாரோ ஒருத்தருக்காக இங்க வந்து வக்காலத்து வாங்குறதுக்காக பேசல நான் ஒரு மக்கள் பிரதிநிதியாக நீங்க சொன்ன மாதிரி அரசியல் கட்சியில் இருக்கின்ற பொழுது இந்த நாட்டினுடைய அடிப்படை ஜனநாயக மாண்புகளை நாம காப்பாற்றணும் அதனாலதான் சொல்றேன் எங்க வேலையும் மிக மோசமான விமர்சனத்தெல்லாம் எல்லாம் ஆனாலும் கூட அதிகாரங்கிட்ட இருக்குங்கிறதுக்காக நான் கஞ்சா கேஸ் போட்டு இதெல்லாம் உள்ள தள்ளுறது இதெல்லாம் என்னங்கிறது